வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது கணிசமான யூடியூபர்களில் இன்று விவாதிக்கப்படும் ஒரு விஷயம் என்னவென்றால், அதிமுக ஜூன் நாலுக்கு பிறகு கலகலத்து போகும், எடப்பாடி தலைமையிலிருந்து விடுபட்டு வேறு தலைமைகளில் புதுசாக உருவாகும் என்ற கருத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பிம்பம் கட்டுகின்றனர். ஒரு சிலர் கட்டும் பிம்பம் செங்கோட்டையன் தலைமை ஏற்பார் என்பதாக, இன்னும் ஒரு சிலர் என்னென்னா வேலுமணி தான் தலைமை ஏற்க போகிறாரு அந்த புதிய அதிமுகவுக்குன்னு இன்னொன்று. அதில் இன்னொரு ஒரு கும்பல் என்ன, சசிகலா டிடிவி எல்லாம் அவங்க தலைமையில் இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து வலிமையான அதிமுக உருவாக்கி பாஜகவுடன் இணைவார்களாம். இது இன்னொரு கும்பலின் பரப்புரை. குறிப்பாக இந்த பரப்புரைகளை செய்ய தூண்டுவதன் பின்னணி என்பதை நாம் ஆராய்ந்த பொழுது இரண்டு லாபிக்கள் அதில் ஈடுபடுகின்றன. ஒன்று, முதல் லாபி திமுகவின் ஆதரவு சேனல்கள். அவர்கள் ஏன் இதை செய்கிறார்கள் என்றால், ஏன்னா அவங்க உளவுத்துறை மூலம் பல இதை இப்போ ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவ்வளவுக்கும் பணபலம் குறைவாக பிரயோகித்தும் இவ்வளவு பெரிய கூட்டணி இல்லை, ஒரே பலம் தேமுதிக மட்டும்தான். அதிமுகவுக்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு தேமுதிக மட்டுமே பலம். அந்த ஒரு பலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பல தொகுதிகளில் கடுமையான போட்டியை ஏற்படுத்தி விட்டனர் என்பதை அந்த உளவுத்துறையும் அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. ரிசல்ட் வர வேண்டியதில்லை, வெற்றி தோல்வி என்பது வேறு. ஆனால் கடும் போட்டியை பல தொகுதியில் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அடுத்த நிலை வாக்காக வரப்போகின்றார்கள் என்பது அவர்கள் உணர்ந்திருக்கின்றனர். அப்போ அவர்கள் ஒன்றை புரிந்து கொண்டார்கள், திமுகவிற்கு எது சாதகம்? அதிமுக பல பிரிவுகளாக இருப்பது தான் சாதகம். ஆனால் எங்கே எடப்பாடி வலிமையாக வெற்றி, ஏன்னா அதனால் அதே தான் தெரியும். அப்படி அந்த அவங்க அச்சப்படுற மாதிரி அவர் நல்ல வெற்றி பெற வேண்டும் இல்லை, ஒன்று ரெண்டு ஜெயித்தாலும் அந்த ஓட் ஷேர் நன்றாக வாங்கிவிட்டால் ஏறக்குறைய சிறு சிறு கோஷ்டிகள் எல்லாம் அதிமுக கோஷ்டிகள் முற்றிலும் காணாமல் போய்விடும். அப்போ எடப்பாடிக்கும் இன்னும் விஸ்வரூபம் எடுப்பார். எடப்பாடி தேமுதிக கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் நம்மிடமிருந்து தாவிவிடும் என்ற அச்சம் திமுகவிற்கு இருக்கிறது. ஆக அதன் வெளிப்பாடுதான் எடப்பாடியை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே அவ்வளோதான் எடப்பாடி ஜோலி முடிஞ்சு போச்சு அவ்வளோதான்னு வரிந்து கட்டி கொண்டு அந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை வேலுமணி வைத்தியலிங்கத்தை பார்த்தாரு, ரகசிய சதி திட்டம் தீட்டினார், பழைய மந்திரிகள்லாம் கூடி கூடி பேசுனாங்கன்னு ஒவ்வொரு விதமான கேசியங்களை வெளியிலே பரப்ப விட்டு எடப்பாடிக்கு பீதியை கிளப்பி கொண்டிருக்கின்றனர் இந்த வகை ஊடகங்கள். இன்னொரு வகை ஊடகங்கள் யாருன்னா, ஏறக்குறைய பிஜேபி தொடர்ந்து ஆதரிக்கும் பல பிராமண லாபி ஊடகங்கள். அந்த பிராமண லாபி ஊடகங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள மறுக்கின்றன. ஒருத்தர் எந்திரிச்சு நின்று ஒரு கொள்கையோடு போனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் எதற்கும் துணிஞ்சு தான் எடப்பாடி போயிட்டுருக்காரு. ஆனால் அவர்களெல்லாம் கடைசி வரை எலெக்ஷன் வரை கூவி கொண்டிருந்தது இரண்டாவது கட்சியாக, அதாவது திமுகவுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய கூட்டணி வாக்கு வங்கியாக பிஜேபி கூட்டணி வரும், அதிமுக கூட்டணி அதை அடுத்து கீழே தான் வரும் என்றே சொல்லி வந்தனர். ஆனால் இது இனி நாலாம் தேதி எண்ணி போடுறப்ப எல்லா வல்ல எல்லாருடைய வல்லலும் தெரிஞ்சு போக போகுது. இப்போ அதுக்குள்ளேயே முந்திக்கிட்டு அடுத்த கட்ட தாக்குதலுக்கு அந்த கும்பல், ஒரு குறிப்பாக ஒரு பத்திரிகை தெரியும், அது என்ன பத்திரிகைன்னு தெரியும், அது குறி வைத்து இந்த மாதிரி விஷமத்தனமான விஷயங்களை, அதாவது அதிமுக அதனுடைய நோக்கம் அதிமுக ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, எடப்பாடியினுடைய இதை கழக குரல் எழுந்து உடைபட வேண்டும், அந்த கும்பல் அந்த பிரிவு பிளவுடக்கூடிய அந்த பிரிவுகள் அனைத்தும் பாஜகவுடன் கூட்டணிக்கு வந்துவிட வேண்டும், இதுதான் அந்த அவர்களுடைய நோக்கம். பாஜக இதை செய்ய சொல்லுதாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பத்திரிகையும் அந்த குறிப்பிட்ட அந்த லாபி, முக்கியமான ஒரு ஆளை சொல்கிறேன், எல்லாருமே அந்த ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாருமே அந்த விஷத்தைத்தான் நாலாந்தேதி ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு அதை பேசலாமே, அவர் சக்ஸஸ் பண்ணலைன்னா இனி கஷ்டம்தான் எதிர்ப்பு குரல். ஆனால் வர்றதுக்கு முன்னாடியே இப்படித்தான் ஆயிரும், இப்படித்தான் உடஞ்சிரும், இவர் இவர் பூரா சரி தட்டு திட்டுறாங்க, எல்லாம் உடச்சிருவாங்கன்னு எடப்பாடியை பலகீனப்படுத்தும் வேலையைத்தான் அவர்களும் செய்கிறார்கள். இவ்வாறு திமுகவிற்கு ஒரு நோக்கமும் பாஜக ஆதரவு சில ஊடகங்களுக்கு ஒரு நோக்கமும் இருந்து எடப்பாடியை, ரெண்டு பேருடைய நோக்கம் ஒன்று தான், எடப்பாடியின் வலிமையை குறைத்து மாற்று தலைமை ஏதாவது வரணும். இல்லை திமுகவின் நோக்கம் வேறு, பல துண்டாக பிரிஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. இங்கே இவர்கள் நோக்கம் எடப்பாடி பாஜகவுடன் செல்லக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பதால் கழகம் ஏற்பட்டு வேறு தலைமை வரட்டும், செங்கோட்டையனோ வேலுமணியோ வரட்டும், வந்து பிஜேபியுடன் கூட்டணி வைத்து இருபத்தி ஆறை சுமுத்த போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கான அச்சாரமாகத்தான் நான் கருதுகிறேன். ஆனால் இதில் உண்மை என்ன?
செங்கோட்டையனை எடுத்து பார்ப்போம். செங்கோட்டையன் அப்படிப்பட்ட நபரா? நிச்சயம் கிடையாது. உண்மையிலே வந்து ஒரு நல்ல சீனியர், அதாவது அன்று வாய்ப்பு ஜெயலலிதா மறைவின் போது யாருக்கு தந்திருக்க வேண்டும் என்றால் தகுதியான நபர் செங்கோட்டையன் தான். ஏன்னா பல காலம் ஜெயலலிதாவுடன் வியூக அமைப்பாளராக அந்த தேர்தல் இது ஃபுல்லாக பணியாற்றினவர். தனக்கு துயரங்கள் வந்தபோது கூட எந்த எதிர்ப்பும் காட்டாமல் அமைதியாக, மற்ற அவர் நினச்சிருந்த எத்தனை நாதாரிய திமுகவுக்கு போய் இன்றைக்கி வளமையாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவை பதவி, அமைச்சர் பதவி தான். ஆனால் செங்கோட்டையன் சென்றிருந்தால் அவர்களை விட உச்சத்துக்கு போயிருக்கலாம் திமுக போயிருந்தால். அவ்வாறான ஓரம் கட்டப்பட்டப்போ அவர் போகலை. கட்சி தான் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்காக நாம் அந்த எம்ஜிஆர் கட்சியில் தான் பயணிப்போம் என்று பயணித்த மிக ஜென்டில்மேன் செங்கோட்டையன். அது மட்டும் இல்லை, அந்த வாய்ப்பு வர்றப்ப என்ன செங்கோட்டையன் பெயரும் முன்வைக்கப்பட்ட பொழுது இதற்கான செலவுகள் நிறைய செய்ய வேண்டி வந்தது பதவி ஏற்றுக்கொள்பவர். அப்போ அது செங்கோட்டையன் இதெல்லாம் என்னால் முடியாது, அதனால் யாராவது செய்கிறவங்களை நிப்பாட்டிக்கங்கன்னா அந்த அடிப்படையில் தான் எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பு வருகிறது. அவர் செலவுகளை செய்வதற்கு ரெடியாக இருந்தார். அவருக்கு பின்னணியில் கொங்கு லாபி தொழிலதிபர்கள் பலர். ஏன்னா அவர்களுடைய கொங்கு லாபியினுடைய நீண்ட நாள் ஆசை, நாம் என்றாவது நமது சமூகத்தில் முதல்வராக ஒருத்தருக்கு வாய்ப்பு வருமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். நாம் எல்லா துறையிலும் விவசாய, தொழில்துறை, கல்வித்துறை எல்லாத்துலேயும் கொடி கட்டி பறக்கிறோமே, ஆனால் அரசியல் துறையில் மட்டும் இன்னும் மற்றவங்களுக்கு அடிமையாக தானே இருக்கான் அப்படிங்கிற அந்த ஏக்கம் அவர்களை வாட்டி கொண்டிருந்தது கொங்கு லாபிக்கு. ஆக கிடைத்த வாய்ப்பை எத்தனை எவ்வளவு செலவு பண்ணாலும் சரின்னு கைப்பற்றி கொண்டார்கள். இதுதான். ஆனால் அதே செங்கோட்டையனும் அதே சமூகம்தான். ஆனால் அவரது பண்புகள் மிகச் சிறந்த பண்புகள். அதனால் அவர் பேராசைப்படலை, இல்லை என்னால் முடியாதுன்னு ஒதுங்கிட்டார். இன்றும் அவரது நிலை என்னவென்றால், அவருக்கு வருத்தம் இருக்கிறது எடப்பாடி மீது சில வருத்தங்கள். அது என்னவென்றால், ஈரோடு, திருப்பூர் போன்ற பக்கத்து மற்ற தொகுதி இது பண்ணாட்டி கூட பக்கத்தில் இருந்த தொகுதிகள் வந்து நம்மளை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வேட்பாளரை நிப்பாட்டியிருக்கலாம். ஏன்னா அவர் மனதில் சில வேட்பாளர்கள் தேர்வில் சில மாற்று கருத்து இருந்திருக்குது. ஆனால் எடப்பாடி இதில் செய்தது தவறுதான். நிச்சயம் எனது பார்வையில் அவரை போன்ற ஒரு சீனியர்களை நிச்சயம் கலந்து ஆலோசித்து, இல்லை எடப்பாடி ஒருவரை நினைத்தா கூட அவரை கன்வின்ஸ், இல்லை அவரை விட இவர் தான் நல்லா இருப்பார், செலவு பண்ணுவார், இப்படி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி தான் அதை செஞ்சுருக்கணும். ஆனால் அவர் எதையுமே கலந்து கொள்ளாமல், சர்வாதிகாரம் தேவைதான், ஆனால் இன்னும் அவர் வளர்ந்து உட்கார்ந்த பிறகு தான் அந்த சர்வாதிகாரம் வர முடியும். இன்னும் ஏன்னா இன்னும் வெற்றியை, பெரிய வெற்றியை அவர் பார்க்கலையே, இன்னும் முதல்வருங்கிற ஒரு கோதா வரவில்லையே. அப்போ அது வர வரைக்கு இந்த சீனியர் லீடர்களை கொஞ்சம் எந்த பகுதிக்கு வடக்கன்னா சி வி சண்முகத்தை கொஞ்சம் கலந்து எல்லாத்தையும் பண்ணணும். இங்கே இந்த பகுதினா அவர் செங்கோட்டையன், கோவை பகுதின்னா வேலுமணி, கலந்து விடுறதுனால ஒன்றும் இல்லை. அவர்களும் பரவாயில்ல, நம்மளை கேட்டு தான் எடப்பாடி செய்கிறாருங்கிற ஒரு மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவர் தான் செங்கோட்டையன். ஆனால் நமக்கு வரும் செய்திகள் அந்த கலக்கப்படவில்லை. அந்த மன வருத்தம் அவரிடம் இருந்திருக்கிறது. அந்த மன வருத்தம் அவர் இருந்தாலும் அவர் ஜென்டிலாக தான் இருப்பார். அதை சொல்லி தூண்டி விடுறதுக்கு வேறு ஆளுங்க இருக்காங்க இல்லையா, எடப்பாடிக்காக அதை அதுக்கடுத்த சிறுநிலை தலைவர்கள் இந்த மாதிரி ஓடுது. ஆனாலும் செங்கோட்டையன் யாருக்கும் துரோகமோ பொதுவாக கட்சிக்கு எதிரான எந்த விஷயங்களையும் செய்ய மாட்டார். அதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வேலுமணிக்கு வருவோம். வேலுமணிக்கு அப்படித்தான் சில அதிருப்திகள் இருக்குது. இருந்தாலும் அவர் எடப்பாடியுடன் பல கோணங்களில் இணக்கமாகவே தான் இன்று வரை செல்கிறார் என்பதுதான் உண்மை. ஏன்னா வே வேலுமணிக்கும் அந்த ஆசை, செங்கோட்டையன் கூட ஆசை இல்லை. ஆனால் வேலுமணிக்கு ஏதாவது ஒன்று நடந்து எடப்பாடி விலகுனா நம்மளை கொண்டு நம்ம வந்துடலாமாங்கிற ஒரு ஆசை இருக்கிறது. இல்லை இரண்டாவது இடத்திற்கு நாம் வர வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளலாம், இரண்டாம் இடத்துக்கும் கொங்கு லாபியே வந்தால் பிறகு மற்றவங்கெல்லாம் எவன் ஓட்டு போடுவேன்? அப்போ இரண்டாம் இடத்துக்கு மாற்று இதில் தான், மாற்று சமூகம் ஒரு பெரிய சமூகத்தில் தான் இருக்கணும். இரண்டாம் இடம் மூன்றாம் இடமெல்லாம் மாற்று சமூகங்கள் தான் நிச்சயம் இருக்க வேண்டும். ஆனால் இவருக்கென்று கொங்கு மண்டலத்தில் ஒரு அதிகார லாபி வைத்து கொண்டிருக்கிறார். அத்துடன் மன நிறைவு கொள்வது தான் அவருக்கும் சிறந்தது, கட்சிக்கும் சிறந்தது. அதே இட வேலுமணிக்கு இன்னொரு விஷயம் தெளிவாக தெரியும். என்ன தெரியும்? இப்போ இந்த ஊடகங்கள் இட்டுக்கட்டும் செய்திகள் எல்லாம் என்ன? அதாவது இவர்களெல்லாம் சேர்ந்து எடப்பாடியை வீழ்த்து விட்டு ஓபிஎஸ், டிடிவி எல்லாரையும் சசிகலா ஒன்று சேர்த்து அவங்களையும் கட்சியில் வச்சு ஒரு ஒரு குரூப்பு அவங்கக்கிட்ட அதிகாரத்தையே கொடுத்துட்றது தான், இன்னொரு குரூப்பு இல்லை அவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு மாற்றா ஒரு தலைவர் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வித ஐடியா. வேலுமணிக்கு நன்றாக தெரியும் மன்னார்குடி லாபி எப்படிப்பட்ட லாபி என்பதை. ஒவ்வொரு ரெண்டு லாபியும் சளைத்த லாபி இல்லை. மன்னார்குடி லாபி எப்பேற்பட்ட லாபின்னு தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகம் அறியும். அதே மாதிரி கொங்கு லாபியும் எப்படிப்பட்ட லாபிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு தான் இருக்காங்க. ஆக ரெண்டுமே எத்தனுக்கு எத்தனுக்கு தான். ஆக வேலுமணிக்கு அது தெரியாதா? இங்கே நம்ம சண்டை இதெல்லாம் இப்படி போனால் நம்ம கொங்கு அதிகாரமே திரும்பவும் முக்குலத்தோர் காலடியில் வச்சுட்டு உட்காரணுன்னு. இன்றைக்கி முக்குலத்தோர் அப்படித்தானே இருக்காங்க. கொங்கு லாபி கையில் கொடுத்து ஒப்படைச்சிட்டது காரணம், அன்று சசிகலா செய்தது படு முட்டாள்தனம். அவர் நினைத்து விட்டார். ஏன்னா அதுக்கு நம்ம மிக்சர் பார்ட்டி பன்னீர்கிட்ட கொடுத்துருந்தா அவர் வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு திரும்பி வர்றப்ப இந்தாங்கன்னு பத்திரமா அழுங்காமல் கட்சி கையில் கொடுத்து விட்டு போயிருப்பார். ஆனால் அது புரியாமல் அவர் மீது உள்ள வெறுப்பில் இந்த கொங்கு லாபி எப்படிப்பட்ட லாபி என்பதையும் அவர் உணராமல், ஆனால் சதி செயலில் ஈடுபடுபவர்களுக்கு சதி இன்னொரு ரூபத்தில் வரத்தானே வரும். அப்படித்தான் சசி சதிகளில் சதி செயல்களே ஈடுபட்டு தொடர்ந்து பழக்கப்பட்ட சசிகலாவுக்கு இன்னொரு ஒரு மூலம் அந்த சதி நடந்திருக்கிறது என்பதுதான். அது இவர் தான் தேடிக்கிட்டார். இவர் ரொம்ப நமக்கு அடிமை மாதிரி இருப்பாருன்னு மிஸ்கால்குலேட் பண்ணி தங்கள் அதிகாரத்தை மன்னார்குடி கும்பல் அவர்களாகத்தான் இறந்தார்கள் இழந்தார்கள். ஆனால் சசிகலா புத்திசாலியான பெண்மணியாக இருந்திருந்தால் நிச்சயம் என்ன செய்திருக்க வேண்டும்? மேஜர் கம்யூனிட்டியாக இல்லாமல் சிறுபான்மை கம்யூனிட்டியில் ஒருத்தர், உதாரணத்துக்கு ராஜேந்திர பாலாஜி மாதிரி, அவர் ஆசாரி, சிறுபான்மையினா, அப்படிப்பட்ட ஒருவரை அதிகாரம் அப்படிப்பட்டவர் இருக்கட்டும், எல்லா சமூகத்துக்கும் சமமானவர் அப்படின்னு உட்கார வச்சுட்டு அவங்கவுங்க மந்திரி பார்த்துக்கங்க, எல்லா வருமானத்தை பார்த்துக்கங்கன்னா அந்த நாலு வருஷமும் ஒத்துமையாக ஓட்டிகிட்டு போயிருப்பாங்க. சரியாப்பா, அவர் பேருக்கு முதல்வராக இருந்தாலும் எல்லாம் நம்ம அடிக்கிறோம்னா அந்தந்த வடமண்டல லாபி, தெ மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம் எல்லாம் அடிச்சுட்டு பேசாமல் போயிருப்பாங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுறது அதே ராஜேந்திர பாலாஜியை டிடிவி வெளியே இருந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் அந்த புத்திசாலித்தனம் சசிகலாவுக்கு இல்லாமல் ஏமாந்து தங்கள் அதிகாரத்தை, மன்னார்குடி அதிகாரத்தை, ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் ஏமாந்து கொங்குலாபி கைகளில் ஒப்படைத்து விட்டார். இதுதான் உண்மை. அன்று ஏமாந்தது சசிகலா, அதை தந்திரமாக பெற்றுக்கொண்டது எடப்பாடி கொங்குலாபி. இன்று வேலுமணிக்கு தெரியாதா? இன்று அவர்கள் ஓய்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. வர்ற ரிசல்ட்டை பாருங்கள், ஏறக்குறைய தேனியும் ராமநாதபுரம் என்ன வருதுன்னு பாருங்கள். என்ன வந்தாலும் இனி அவர்கள் எந்திரிக்க முடியாது. ஏன்னா கட்சி இல்லை அவங்ககிட்ட. தொண்ணூத்தைந்து சதவீத கட்சி எடப்பாடி இருக்கும் ரெட்டலை பக்கம்தான் இப்போ இருக்குது ஒட்டுமொத்த தமிழகத்தில். அப்போ இப்படி கைப்பற்றி வைத்து விட்ட கட்சியை இன்னும் மீண்டும் போய் சசிகலா, அதாவது மன்னார்குடி லாபிக்கிட்ட கொடுக்கறதுக்கு வேலுமணி ஒன்றும் கிறுக்கம் கிடையாது. அவருக்கும் அவர் அந்த கொம்புல கொங்கு லாபி தானே, அவருக்கு எவ்வளவு யுக்திகள் கியுக்தி எல்லாம் இருக்கும். ஆசை இருந்தாலும் அழிவதை விரும்ப மாட்டார்கள். ஆக இந்த இழுத்து வைத்து கலகத்தை ஏற்படுத்தி அதிமுகவை எப்படியாவது கூறு போடலாம் என்று நினைக்கும் திமுகவின் ஆசையோ ஒரு சில வேறு, அது அதுதான் சொல்கிறேன்ல, அது வந்து பாஜக செய்தான் தெரியாது. ஆனால் அதை பேசி கொண்டிருப்பவை பாஜக ஆதரவு சார்ந்த சில ஊடகங்கள். இவர்கள் இருவரின் எண்ணமும் நிறைவேறாது. காரணம், எனது கணிப்பின்படி நிச்சயம் மோசமான ரிசல்ட், அதாவது வெற்றி தோல்வியில் சொல்லலை, பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட் நிச்சயம் மோசமான நிலையில் இந்த அதிமுக தேமுதிக கூட்டணி வாங்க வாய்ப்பே இல்லை. ஓரளவு நல்ல பரவாயில்லை, என்ற அளவிலான நல்ல வாக்கு சதவீதத்தை பெறுவார்கள். அப்போ வந்து அந்த கலக குரல் எழுபவும் வாய்ப்பும் இல்லை. எழும்பினாலும் அது கொங்கு லாபிக்குள்ளேயே அதை சமன்படுத்துவார்களே ஒழிய மற்றவரை உள்ளே விட்டு சிக்கலுக்கு அவர்களே வழி சேர்க்க மாட்டார்கள். இதுதான் இன்றைய அரசியலின் உண்மையான நிலை. பார்க்கலாம். இன்னொரு இது இருக்குது, ஆஃப்டர் எலெக்ஷன் பிஜேபி சில கா காரியங்களை நகற்றும், அது எனக்கும் தெரியும். அதை அதிமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, இல்லை பிஜேபி வேறு மாதிரி ரூட் எடுத்து மூன்றாவது சக்தியாக வளர்வதே நமக்கு பலன். இன்னொருத்தரை நம்பி நம்பி எத்தனை நாளைக்கு, இப்போ கடைசி நிமிஷம் வரைக்கும் தொங்கி தொங்கி கேவலப்பட்டது தானே மிச்சம். எடப்பாடி ஒரேடியாக நின்றுட்டார். திரும்பவும் போய் திரும்ப அடுத்து செகண்டு இரண்டாம் பாகம் தொங்க போகிறீங்களா? அதை விட அண்ணாமலை சொல்கிற மாதிரி மூணாவது அணியாக தனித்து போராடி தனித்து நிற்பதே மேல். அதுதான். ஆனால் அண்ணாது பாஜக இருக்கிற முக்கால்வாசி பயலுக்கு நம்பிக்கை இல்லை. எப்படியாவது அதிமுகவை கூட்டணி வச்சு இருபத்தாறில் ஜெயிச்சிருன்னு இப்படி கணக்கு போட்டால் உங்களை வச்சுக்கிட்டு கட்சி என்றைக்கு வளரப்போகுது? ரைட்டு, என்ன நடக்குதோ அது அடுத்த கட்டங்களில் நம்ம அமர ஒரு விமர்சகராக நடுநிலையோடு பேசுவோம். இன்றைக்கே இந்த அதிமுகவை எல்லா ஊடகமும் பேசுனதுனால தான் அதில் இருக்கக்கூடிய சரியான உண்மைகளை ஓ நமது வாசகர்களுக்கு எடுத்து வைத்தேன். இதுதான் நடக்கும், இப்படித்தான். வணக்கம் நேயர்களே.